ராஜாதி ராஜனாம் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். இன்றைய திருவார்த்தை யோபு 37:24. தங்கள் எண்ணத்தில் ஞானிகளாய் இருக்கிற எவர்களையும் அவர் மதிக்க மாட்டார். அன்பு மக்களே, இன்றைய காலகட்டத்தில் தனக்கு ஒன்றுமே தெரியாவிட்டாலும் எல்லாம் தெரிந்தவர்கள் போல காட்டிக்கொள்வதும், தனக்கு மட்டுமே எல்லாம் தெரியும் மற்றவர்களுக்கு ஒன்றுமே தெரியாது என்றும், தான் மட்டுமே சகலகலா வல்லவன், எல்லாம் தெரிந்தவன், தான் மட்டுமே புத்திசாலி, தான் மட்டுமே ஞானி என்று எண்ணி எல்லாம் எனக்கு தெரியும் என்று சுற்றி திரியும் சில கூட்டம் உண்டு. அவர்களிடத்தில் ஏதாகிலும் கேட்டால் தெரியாவிட்டாலும் தெரிந்த ஞானி போல் பேசுவார்கள். அவர்கள் உள்ளத்தில் நான் தான் ஞானி என்பது போலவும் மற்றவர்களுக்கு ஒன்றுமே தெரியாது போலவும் நடந்து கொள்வார்கள், காட்டிக்கொள்வார்கள். இப்படிப்பட்டவர்களை ஆண்டவர் மதிக்கவே மாட்டார். இப்படிப்பட்ட ஆர்வ கோளாறுகளை மதிக்கவே மாட்டார். தேவ பிள்ளைகள் எல்லாம் தெரிந்தும் அமைதியாக, அடக்கமாக, ஞானிகளாக, புத்திசாலிகளாக இருந்தாலும் தாழ்மையாக, அமைதியாக, தேவனுக்கு பயந்தவர்களாக பணிவோடு இருப்பார்கள். இவர்கள்தான் தேவனுடைய புத்திரர்கள். இவர்களை கர்த்தர் கனப்படுத்துவார். தாழ்மையுள்ளவனுக்கு கிருபை, உயர்வு, மேன்மை கிடைக்கும். கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்படுவோம். கர்த்தருக்கு முன்பாக தான் மண் என்று நினைவு கூறுவோம். இயேசு என்னுள் இல்லை என்றால் நான் ஒரு பூஜ்ஜியம். இயேசு என்னுள் இருந்தால் நான் தான் விசேஷித்தவன். எனவே தங்களையே மிகைப்படுத்தி தன் எண்ணத்தில் ஞானி என்று திகையாதே, எல்லாம் தெரிந்தவன் போல் நடக்காதே. கர்த்தர் மதிக்க மாட்டார், கண்டுகொள்ள மாட்டார். கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்படு, பணிவோடு இரு, பாதம் சரணடை. கர்த்தர் உன்னை மேன்மையாக வைப்பார். மரியாதைக்குரிய கனத்திற்குரிய பாத்திரமாய் உன்னை மாற்றுவார். மரியாதைக்குரிய கனத்திற்குரிய மனிதனாய் உன்னை மாற்றுவார். மாற்றி உன்னை மேன்மைப்படுத்துவார், ஆசீர்வதிப்பார். ஆமென்.